ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க தலைக்கு பேக் போட போகிறோம். என்னென்ன பொருட்கள் வச்சு போடுறோன்னு பார்க்கலாம். வேப்பலை, இது வந்து ம முருங்கை இலை, இது வந்து மருதாணி, அப்புறம் என்ன எடுத்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா வெத்தலை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு கொய்யா இலை எடுத்திருக்கேன், கற்றாழை எடுத்திருக்கேன், துளசி எடுத்திருக்கேன். இது எல்லாமே நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சியை தரக்கூடியது தான். இது ரொம்ப வந்து கோல்டு ஆகுறவங்க இதை இந்த பேக்கை போட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் குளிச்சிடலாம். இல்லை எனக்கு ரொம்ப ஹீட் பாடின்றவங்க ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கூட வச்சுக்கலாம். இது எல்லாமே நம்ம உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியை தராங்க. நம்ம சிஸ்டமில் இப்போ மோஸ்ட்லி ஒர்க் பண்ணுறவங்க இல்லையா, சிஸ்டமில் ஒர்க் பண்ண கண் எரிச்சல் இதெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த பேக் போட்டு உங்களுக்கு கொஞ்சம் நேரத்தில் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கண்ணெல்லாம் நல்லா பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி உங்களுக்கே ஒரு ஃபீல் வரும். அவ்வளோ நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த கற்றாழை இருக்குது பார்த்தீங்களா, இது உள்ளே இருக்கிற ஃப்ளஷை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம், மேலே இருக்கிறதுலாம் வேண்டாம். எடுத்துட்டு இந்த கீரை எல்லா இடத்தையும் இந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு நான் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இதை அலசி மட்டும் எடுத்துக்கலாம். அலசிட்டு ஒரு பாதி தேங்காய் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். தேங்காய் வந்து நம்ம முடிக்கு நல்லா ஷைனிங் கொடுக்கும். அதனால் வந்து நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும், நல்லா ப முடிக்கும் நல்லா ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். அதனால் அது போட்டிருக்கேன். கொஞ்சம் கொர கொரப்பாக அடைச்ச உடனே என்ன பண்ணியிருக்கேன்னா, தயிர் வந்து ஒரு நாலஞ்சு ஸ்பூன் கிட்ட தயிர் போட்டிருக்கேன். போட்டு நல்லா எல்லாமே நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சாச்சு. அரைச்சிட்டு இந்த மாதிரி நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி திப்பி திப்பியாக இருக்கணும், கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி எடுத்துட்டு நம்ம வந்திருக்கு பார்த்தீங்களா, இந்த தண்ணியை தான் நம்ம தலைக்கு அப்ளை பண்ண போகிறோம். இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே கிடைக்குது, டிமார்ட்டில் எல்லா இடத்துலையுமே கிடைக்குது. இது நான் பத்தொம்பது ரூபா தான் வாங்கினேன். இந்த மாதிரி ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. நம்மளை கையில் அப்ளை பண்ணுறதை விட இதை வச்சு பண்ணும் போது நமக்கு ஜில்லுன்னு இறங்குறது நல்லாவே தெரியும். இந்த மாதிரி ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டு நல்லா தலையை இந்த மாதிரி சிக்கு எடுத்து ரெண்டு பக்கமாக வகுடு எடுத்து சிக்கு எடுத்துக்கோங்க. போட்டுட்டு இந்த பேக்கை ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட வச்சுட்டு அதுக்கப்புறமா ஹேர் வாஷ் பண்ணின்னு பாருங்கள். நமக்கே வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். கொஞ்சம் நல்லா பள பளன்னு ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும் தலையே, இச்சிங்லாம் எதுவும் இருக்காது துளசியெல்லாம் போட்டதுனால. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஒரு முறை நான் உங்க உங்களுக்கு நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.